வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 6வது அதிகாரத்தின் 33வது வசனம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொரு சராசரி மனிதனுக்கும் உண்ண உணவும் உடுத்த உடையும் உறங்க உறைவிடமும் தேவையாக இருக்கின்றது. மனிதன் சாப்பிடாவிட்டால் செத்து போய்விடுவான். மனிதன் மண்ணினால் படைக்கப்பட்டவனாக இருந்தாலும் கூட அந்த சரீரத்தை மூடி மறைக்கும்படிக்கு அவன் நல்ல உடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். உடை இல்லாமல் மனிதன் இருக்க முடியாது. அடுத்து மனிதன் விசேஷமானவனாக படைக்கப்பட்டபடியினாலே மிருகங்களைப் போல அவன் இருக்க முடியாது. அவனுக்கு பெற்றோர்கள் உண்டு, மனைவி உண்டு, பிள்ளைகள் உண்டு, உறவினர்கள் உண்டு. ஆகவே அவன் சந்தோஷமாக தன் பிள்ளைகளோடும் தன்னுடைய மனைவியோடும் தன்னுடைய பெற்றோரோடும் தங்கி இருப்பதற்கென்று நல்ல வீடும் அவனுக்கு தேவை. இந்த உலக மனிதர்கள் தங்களுடைய தேவைகளுக்காகவே காலையிலிருந்து இரவு வரை இளைப்படையாமல் பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். சிலர் காலையில் எழுந்தவுடனே சாப்பிடக்கூட மாட்டார்கள். எழுந்தவுடனே வேலைக்கு போய்விடுவார்கள். மத்தியான நேரத்தில் கூட உணவு அருந்த அவர்களுக்கு நேரம் கிடைக்காது. இரவு 12 மணிக்கு வீட்டுக்கு களைத்து போய் வருவார்கள். தன் மனைவியினிடத்திலோ தன் பிள்ளைகளிடத்திலோ அன்பாக பேசக்கூட அவர்களுக்கு நேரம் இருக்காது. ஆனால் எவ்வளவுதான் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டு சம்பாதித்தாலும் மனிதனுடைய வாழ்க்கையில சந்தோஷமும் திருப்தியும் இல்லாமலேயே இருக்கிறது. மனிதனுடைய வாழ்க்கை துக்கம் நிறைந்ததாகவே இருக்கிறது. ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், மனிதன் வேஷமாகவே திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான் என்று.
பாருங்க, தேவைகளுக்காகவே தேவைகளுக்காகவே தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் மனிதன் செலவழித்து விடுகிறான். ஆனால் நம்முடைய தேவைகளை எல்லாம் நமக்கென்று கொடுக்கிற மெய்யான தெய்வத்தை அவன் அறிந்து கொள்ளாமல் எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் அவனுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் தங்கவே தங்காது. கடவுள் நம்மை சோம்பேறியாக இருங்கள் என்று சொல்லவில்லை. கடினமாக கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும் என்றுதான் கடவுள் சொல்லுகிறார். ஆனால் முதலாவது நாம் தேட வேண்டியது உலக பொருட்களை அல்ல, உலக ஆஸ்திகளை அல்ல, உலகத்தின் பொருட்களை அல்ல, உலகத்தின் பணத்தை அல்ல, உலகத்தின் சந்தோஷத்தை அல்ல. முதலாவது நாம் தேட வேண்டியது மெய்யான தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை. பாருங்க, தேவனை அறிந்த பிள்ளைகளாக இருந்தாலும் அறியாத பிள்ளைகளாக இருந்தாலும் முதலாவது நாம் தேவனை தேட வேண்டும். ஒருவேளை தேவனை அறிந்தவர்களாக இருந்தால் காலையில் எழுந்தவுடனே நீங்கள் தேவனை தேட வேண்டும், தேவ சத்தத்தை கேட்க வேண்டும். அப்போதுதான் நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாமல் நாம் எதிலுமே வெற்றி பெற முடியாது. முதலாவது தேவனை தேட நாம் பழகிக் கொள்ள வேண்டும். இந்த மனுக்குலம் முதலாவது தேவனை தேடுமேயானால், மெய்யான தெய்வமாகிய இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுமேயானால், தம்மை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் அனைவருக்குமே அவர் எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவராக இருக்கின்றார். மீன் கேட்டால் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் பாம்பை கொடுக்க மாட்டோம். நம்முடைய பிள்ளைகள் அப்பத்தை கேட்டால் நாம் வேறு எதையோ கொடுக்க மாட்டோம். பொல்லாதவர்களாகிய நாமே நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லவைகளை மட்டுமே கொடுக்க நினைக்கின்றோம். ஆனால் தெய்வம் என்பவர் உண்மையுள்ளவர், அன்புள்ளவர், தயவுள்ளவர், இரக்கமுள்ளவர். அவரை தேடுகிற எல்லாருக்குமே அவர் அநேக நன்மைகளை கொடுக்கிற தெய்வமாக இருக்கிறார். நமக்கு எப்படிப்பட்ட உணவு தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். நாம் எப்படிப்பட்ட வீட்டில் இருக்க வேண்டும் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். நமக்கு என்னெல்லாம் தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அவர் நம்முடைய எல்லாவற்றையும் அறிந்த தெய்வமாக இருக்கிறபடினால முதலாவது நாம் அவரைத்தான் தேட வேண்டும். அவரை தேடும்போது அவர் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது மட்டுமல்ல, நம்முடைய எல்லா தேவைகளையும் கொடுத்து நம்மை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்குகிறார். அந்த தேவனை தேட நம்மை ஒப்பு கொடுக்கலாமா?